நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டத்தில் கனவு தோட்டத்தில் அறுவடைகள் புதுசு புதுசாக காய்கறி ரகங்கள்னு பார்த்துட்டு வர்றோம். இன்னுமே மஞ்சள் ரகங்கள், கிழங்கு ரகங்கள் எல்லாமே அறுவடை பாக்கி இருக்குது. இந்த தைப்பட்டத்துக்கு கொஞ்சம் கனவு தோட்டத்திலேருந்து நம்ம வீட்டு தோட்டம் பக்கம் வரலாம். மாடி தோட்டம் என்னாச்சு, அப்படியே விட்டுட்டிங்களான்னு ஒரு 2 வருஷமாகவே நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு முந்தி திருமடி அண்ணா மாடியை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க, இப்படி போட்டிங்களே அப்படின்னு. காரணம், அதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முந்தி தான் அண்ணாவே வந்து ட்ரிப் இரிகேஷன்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்புறம் நேரமே இல்லாமல் அப்படியே போட்டு மாடியில் தோட்டம் இருந்ததுங்கிற ஒரு அடையாளமே இல்லாமல் தான் கிடந்துச்சு. அப்புறம் ஒரு பெரிய கடுப்பு, போன தடவை மாடி தோட்டத்துக்கு ஷேட் நெட் மாற்றினப்போ நம்பி ஒரு கம்பெனியில் போய் வாங்கி ஏமாற்றிட்டாங்க. என்னோடய நெருங்கிய குடும்ப நண்பர் ஒரு ரெஃபர் பண்ணி தான் அங்கே போனேன். இங்கே துடியலூரில் தான் அந்த கம்பெனி இருக்குது. முழுக்க ஒட்டு போட்ட ஷேட் நெட்டை மனசாட்சியே இல்லாமல் தச்சு கொடுத்து ஏமாற்றிட்டாங்க. போட்டு ஒரு வருஷத்தில் எல்லா இடத்துலையுமே கிளிசல், தச்ச இடம் எல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு அதனாலேயும் மாடித்தோட்டம் பக்கம் போக ஒரு விருப்பமே இல்லாமல் தான் இருந்தேன். இந்த ஆடிப்பட்டத்தில் கனவு தோட்டத்தில் சில ஏரியாவில் கொஞ்சம் ஓவராகவே அடி விழுந்துச்சு. அப்போ தான் சரி கொஞ்சம் வீட்டு தோட்டத்தையும் ரெடி பண்ணுவோமே அப்படின்னு தோணுச்சு. கூடவே மாடித்தோட்டம் பரிணாமங்களை பார்க்குறப்போ கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னோடய முதல் மாடித்தோட்டம் ஒரு சிமெண்ட் தொட்டியில் கொஞ்சம் மண் சாணம்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வெண்டை செடியெலாம் வச்சு வளர்த்துருப்பேன். இது 2007 சென்னையில் இருந்தப்போ. அப்புறம் ஒரு 2011-12 வாக்கில் தான் க்ரோ பேக்கு காயற்பித் வகையறாக்கெல்லாம் அறிமுகமாச்சு. மண்கலவை பற்றி பெருசாக ஆராய்ச்செல்லாம் பண்ணி ஆரம்பித்தது தான் என்னோடய முழுமையான முதல் மாடித்தோட்டம். இது கோயம்புத்தூரில். அதுக்கப்புறம் மாடியில் ஸ்ட்ரக்சரல் ஒர்க்லாம் பண்ணி ஷேட் நெட்டெல்லாம் அமைச்சு இது மாதிரி இரும்பு ஸ்டாண்டெல்லாம் பெருசாக ரெடி பண்ணி அதுக்கு கஸ்டமைஸாக க்ரோ பேக்கெல்லாம் ரெடி பண்ணி ஆரம்பித்த தோட்டம் தான் ரொம்ப காலமாக ஒரு சிறப்பான தோட்டமாக எனக்கு இருந்துச்சு. அப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி கனவு தோட்டம் மெதுவாக ரெடியாக ஆரம்பித்ததும் மாடி தோட்டத்தை சுருட்டி ஒரு ஓரமாக வச்சிடலாம், மாடி தோட்டத்துக்குன்னு ஒரு 1001 சொச்சம் சேனல்கள் வந்துட்டு அதுலேயும் சிறப்பாக செய்கிற நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னு மாடி தோட்டத்தை கிடப்பில் போட்டேன். ஒரு 4-5 வருஷத்துக்கு முந்தி தான் இந்த ட்ரெயின் செல், பிவிசி ஸ்டாண்டு எல்லாமே அறிமுகமாச்சு. நிறைய நண்பர்கள் பிவிசி ஸ்டாண்டு, ட்ரெயின் செல்லாம் வச்சு புதுசு புதுசாக என்னெல்லாமோ பிளான்டர் பாக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி மாடி தோட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனாங்க. நானும் கிடப்பில் கிடந்த என் மாடி தோட்டத்தை பிவிசி ஸ்டாண்டெல்லாம் வச்சு மறுபடியும் ஆரம்பித்து பார்த்தேன். அது செம ஃப்ளாப். சுத்தமாக நேரமே செலவு பண்ணாமல் மாடி தோட்டம் எப்படி உருப்படும், டேய் உனக்கு இது தேவையா அப்படின்னு எனக்கு நானே திட்டிக்கிட்டு அந்த மாடி தோட்டத்தையும் சுருட்டி மறுபடியும் ஓரமாக போட்டுட்டு கனவு தோட்டத்தை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ எதுக்கு மறுபடியும் மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறேன்னா அதுக்கு முதல் காரணம் ஒரு ஆசை தான். மாடி தோட்டங்கிறது நம்ம வீட்டு மீன் தொட்டி மாதிரி ஒவ்வொரு மீனும் எப்படி இருக்குது, எப்படி வளருதுன்னு நம்ம தினம் தினம் பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவோம். ஆனால் கனவு தோட்டங்கிறது பண்ணைக்குட்டையில் மீன் வளர்க்குற மாதிரி மீனெல்லாம் எங்கே இருக்குது, எப்படி வளருதுலாம் நமக்கு தெரியாது. எல்லாமே அது பாட்டுக்கு வளரும். சரி கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் செடிகளை மறுபடியும் வளர்த்து தான் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஆசை.
ரெண்டாவது காரணம், கனவு தோட்டத்தில் நான் போன சில வீடியோவில் சொன்ன சவால்கள். சிவப்பு வண்டு வெள்ளையின்னு ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் மயில் தொல்லை. ஒரு நாற்றை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொண்டு போய் வச்சா அடுத்த நாள் போய் பார்த்தா ஒன்றுமே இருக்காது, மொத்தமாக காலி பண்ணி விட்டுருது. இப்போ தைப்பட்டம் இந்த நிலமையில தான் போயிட்டுருக்குது. நமக்கு அங்கேயே இருந்து தினமும் தோட்டத்தை பார்க்குற நிலமையும் இப்போ இல்லை. கொஞ்சம் வெறுத்து போய் நாமளும் உருப்படியாக கொடி காய்கறியெல்லாம் வளர்த்து அறுவடை எடுப்போன்னு மாடி தோட்டத்தை தூசி தட்டி ஆரம்பிக்கலான்னு முடிவு செஞ்சேன். மூணாவது காரணம், இப்போ மாடி தோட்டத்தில் வந்திருக்க புதிய விஷயங்கள், புது ரகமான ஸ்டாண்டு, க்ரோ பேக் எல்லாமே பார்க்கும்போது நாமளும் அதை வச்சு ஒரு தோட்டம் ஆரம்பித்து பார்க்கலாமேன்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. UPVC ஸ்டாண்டுங்கிறாங்க, நார்மல் க்ரோ பேக் இல்லாமல் Geo Fabric க்ரோ பேக்குங்கிறாங்க. சரி, நாமளும் அதை ஆரம்பித்து அதோட நிறை குறைகளெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம். இதெல்லாம் தான் மறுபடியும் என்ன மாடி தோட்டம் பக்கம் வர வச்சிருக்கு. கிழிஞ்சு போன ஷேர் நட்டை நானே கொஞ்சம் தச்சு பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்த்து கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கிறேன். கிழிஞ்சி நார் நாராக தொங்குனதுக்கு இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. UPVC stand, அதில் க்ரோ பேக்லாம் வச்சு ஒரு பெரிய பிளான்டர் பாக்ஸ் ஒன்று யாழினி கார்டன் தம்பி தியாகு ரெடி பண்ணி எனக்கு அனுப்பிச்சி வச்சார். எப்போனா ஒரு வருஷத்துக்கு முந்தி நம்ம போன பிப்ரவரியில் சென்னையில் டி நகரில் திருமுடி அண்ணா மற்ற சேனல் நண்பர்களெல்லாம் சேர்ந்து தக்கர் பாபா ஸ்கூலில் ஒரு சந்திப்பு நடத்தினோமே, அப்போ கொடுத்தாரு. அப்போ தான் அவர் அறிமுகமாகி, அண்ணன் நீங்கள் கண்டிப்பாக இந்த பிளான்டர் பாக்ஸ் ஒன்று வச்சு ஆரம்பித்து பாருங்கன்னு எனக்கு கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சி வச்சிட்டாரு. தம்பி எனக்கு சுத்தமாக நேரமே கிடையாது, மாடி தோட்டத்தெல்லாம் சுருட்டி ஓரமாக போட்டு பல வருஷம் ஆச்சு, வேணாப்பா அப்படின்னு சொன்னேன். ரொம்ப அடம் பிடிச்சி அனுப்பிச்சி வச்சிட்டாரு. அது வந்து ஒரு வருஷமாக மாடியிலேயே ஓப்பன் கூட பண்ணாமல் அப்படியே கிடந்துச்சு. அப்புறம் அருண் டெரஸ் கார்டன் சேனல் தம்பி அருண் சமீபத்தில் ஜியோ ஃபேப்ரிக் வச்சு க்ரோ பேக், அதில் பிளான்டர் பாக்ஸ்னு நிறைய வீடியோ கொடுத்துட்டு இருந்தார். ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக்கில் செடியோட வளர்ச்சி சூப்பராக இருக்குது, நல்ல விளைச்சல் இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருந்தார். நானும் ஒரு ஆர்வத்தில் அருண்கிட்ட ஒவ்வொன்றுலையும் ரெண்டு செட்டு அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு கேட்டு வச்சேன். அவரும் உடனே சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு பார்சலில் போட்டு விட்டார். இதுவும் ஒரு ஜூலை மாதம் ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும் போது கேட்டு வாங்கினது. அப்புறம் நேரமே இல்லாமல் அதுவும் ஒரு 6 மாதமாக அப்படியே கிடந்துச்சு. பிளான்டர் பாக்ஸ்லாம் அனுப்பின நண்பர்கள், அண்ணன் அனுப்பின பிளான்டர் பாக்ஸ் என்னாச்சு, ஒரு ஆசையில் அனுப்புனா இப்படி பரனில் போட்டு வச்சுட்டீங்களேன்னு கேட்குறதுக்கு முந்தி ஓப்பன் பண்ணிடலான்னு போன வாரம் தான் மாடி தோட்டத்தை முழுக்க க்ளீன் பண்ணி UPVC stand, grow bag மூட்டையெல்லாம் எடுத்து பிரித்து ஃபிட் பண்ண ஆரம்பித்தேன். நம்ம செக்கிங் இன்ஸ்பெக்டர் வந்து, யோ மூட்டையை ஒரு வருஷமாக அப்படியே போட்டு வச்சுருக்க, உள்ளே ஏதாட்டும் இருக்க போகுது, இரியா நான் செக் பண்ணுறேன் அப்படின்னு ஓடி வந்து செக் பண்ணிவிட்டு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் பிரிக்க ஆரம்பித்தேன். எங்கள் மாடியில் எலித்தொல்லை கொஞ்சம் உண்டு. டப்பாக்குள்ளே இருக்கிற க்ரோ பேக்கை விட்டு வச்சுருக்குமா இல்லை கட் பண்ணி காலி பண்ணியிருக்குமான்னு ஒரு டவுட்லேயே தான் ஓப்பன் பண்ணேன். நினச்ச மாதிரியே க்ரோ பேக்கை கடிச்சிருக்கு. ஆனால் புண்ணியத்துக்கு லேசாக தான் கடிச்சிருக்கு. இல்லைனா துண்டு துண்டாக கட் பண்ணி அதில் ஒரு கூடை கட்டியிருக்கோம். ஏதோ ஒரு வருஷமாக அதை விட்டு வச்சுருக்கு. அதை ஒரு ஒட்டு போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். பிளான்டர் பாக்ஸ் பற்றி அதோட அசம்பிளிங் பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறதில்ல.
நண்பர்கள் UPVC stand, planter box பற்றி அவங்க சேனலில் நிறையவே வீடியோ கொடுத்துருக்காங்க. அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதனால் ஒரு ஓவர்வியூ மட்டும் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த பிளான்டர் பாக்ஸ் எல்லாமே UPVC pipe வச்சு ஒரு ஃப்ரேம் ரெடி பண்ணி கீழே க்ரோ பேக் சப்போர்ட்டுக்கு ட்ரைன் செல் வச்சு அதுக்கு மேலே க்ரோ பேக் வச்சு அமைக்கிறது. நமக்கு தேவையான சைஸில் எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கிடலாம். எனக்கு யாழினி கார்டன்லேருந்து தியாகு தம்பி அமிச்சது ஒரு பிளான்டர் பாக்ஸ், கூடவே க்ரோ பேக்லாம் வைக்கிற மாதிரி ஒரு UPVC stand. இந்த பிளான்டர் பாக்ஸ் சைஸ் எனக்குன்னு கஸ்டமைஸ் பண்ணி நல்ல பெரிய பாக்ஸாக ரெடி பண்ணி காமிச்சிருந்தார். இதோட சைஸ் 60க்கு 40 இன்ச், உயரம் 8 இன்ச். அடிக்கணக்கில் சொல்லணும்னா ஒரு 5 அடிக்கு 3.5 அடி சைஸ், உயரம் ஒரு 3/4 அடி. இது ஒரு நல்ல பெரிய பிளான்டர் பாக்ஸ். ஒரு அடி கேப்பில் செடி வச்சோன்னா கிட்டத்தட்ட 15 செடிகள் ஒரே பிளான்டர் பாக்ஸில் வைக்கலாம். UPVC பைப்பை ஜாயின் பண்ணி முதல்ல ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணிக்கிடணும். பேஸ் ஸ்ட்ரக்சரை UPVC solution போட்டு நிரந்தரமாக ஒட்டிட்டோம்னா நமக்கு அது ஃப்ரேம் ரெடி ஆயிரும். அப்புறம் அதுக்கு மேலே ட்ரெயின்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி அமைச்சிக்கிடலாம். ட்ரெயின்ஸ் எல்லாம் கார்னரில் தேவைப்படுற மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி ஃபிட் பண்ணிக்கிடணும். அப்புறம் க்ரோ பேக்கை ஃப்ரேமில் ஃபிட் பண்ணி மேலே UPVC பைப்பெல்லாம் ஜாயின் பண்ணி வச்சு லாக் பண்ணிட்டோன்னா நமக்கு பிளான்டர் பாக்ஸ் ரெடி ஆயிரும். மேலே க்ரோ பேக் வச்சு பைப்பெல்லாம் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும், சொல்யூஷன்லாம் போட்டு ஒட்ட வேணாம். வேறு ஒரு க்ரோ பேக்கை கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மாற்றணுன்னா எடுத்துகிட்டு மாற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த பிளான்டர் பாக்ஸ்லாம் நிறைய கஸ்டமைஸ் பண்ணிக்கிடலாம். எல்லாமே ஜாயிண்ட்டு தான். ஒரு டிசைனை போட்டு அதுக்கான 3 way, 4 way, 5 way joint அதுக்குள்ள பைப்பெல்லாம் வாங்கி நாமளே ரெடி பண்ணிக்கிடலாம். ஆனால் இந்த 4 way, 5 way joint எல்லாமே ஹார்ட்வேர் ஸ்டோர்லலாம் கிடைக்காது. இது வழக்கமான ப்ளம்பிங் வேலைகளுக்கு பயன்படுத்துகிற ஐட்டம்ஸ் கிடையாது. இதுக்குன்னே ரெடி பண்ணி வாங்கி ஸ்டாண்டு செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த சீசனுக்கு அதிகமான க்ரோ பேக், பிளான்டர் பாக்ஸ்லாம் இல்லாமல் சிம்பிளாக தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். தம்பி தியாக அமிச்ச இந்த நார்மல் க்ரோ பேக் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன் இந்த பெரிய பிளான்டர் பாக்ஸ் ஒன்று. அப்புறம் தம்பி அருண் அமிச்சிருந்த Geo Fabric grow bag வச்சு ரெடி பண்ணியிருக்கேன் இந்த 3 பிளான்டர் பாக்ஸ். இந்த பிளான்டர் பாக்ஸோட சைஸ் 40க்கு 20, உயரம் 1 அடி. அப்புறம் Geo Fabric க்ரோ பேக்கில் 15க்கு 15 சைஸில் ஒரு 6 க்ரோ பேக், கூடவே ஏற்கனவே இருக்கிற 2-3 க்ரோ பேக். இதெல்லாம் தான் இப்போதைக்கு என்னுடைய மாடித்தோட்டம். எல்லாம் ரெடி ஆனதும் மறுபடியும் நம்ம செக்கிங் இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு தடவை எல்லா க்ரோ பேக்கையும் செக் பண்ணுறான். க்ரோ பேக்கு ஒன்றொன்னா எல்லாத்தையுமே செக் பண்ணுறான். அடுத்ததாக சின்ன பிளான்டர் பாக்ஸையும் செக் பண்ணியாச்சு. பெருசையும் எதுக்கு விட்டு வைக்கணும்னு அதையும் செக் பண்ணிவிட்டு அவர் நடைய கட்டுறாரு. ஆடிப்படத்தில் ஆரம்பிச்சிருந்தோன்னா இன்னுமே சிறப்பாக இருந்திருக்கும், நோகாமல் நொங்கு தின்றுருக்கலாம். இப்போ சரியாக சம்மரில் ஆரம்பிக்கிறேன். இலைப்பேன்லேருந்து மாவு பூச்சி அஸ்வினின்னு சகலமாக வந்து உசுர வாங்குற சீசன். இருந்தாலும் இப்போ தான் மனசுலையும் ஆரம்பித்து விட்டுறலான்னு தோணுச்சு. தோட்டத்தை ஆரம்பிக்கவும் நேரம் கிடச்சிருக்கு, அதனால் ஆரம்பித்தாச்சு.
இனிதான் தோட்டத்தில் என்னென்ன செடிகள் வைக்கணுங்கிறதையும் முடிவு பண்ணணும். Geo Fabric க்ரோ பேக்கை ஆக ஓஹோங்கிறாங்க. அதோட விலை அப்படியே நார்மல் க்ரோ பேக்கை விட 2 மடங்கு ஆகுது. நார்மல் க்ரோ பேக் ஒரு 5 வருஷம் என்ன வெயிலில் கிடந்தாலும் அசராமல் வரும். Geo Fabric மெட்டீரியலோட லைஃப் எப்படின்னு ஒரு 2-3 சம்மரில் வெயிலில் கிடந்தால் தான் தெரியும். அப்புறம் விளைச்சலும் அள்ளி கொடுக்குதா இல்லை நார்மல் க்ரோ பேக்கில் செடிகள் வர்ற மாதிரி தான் வருதா இதையும் பார்க்கணும். இப்படி ஒரு சில விஷயங்களை இந்த மாடி தோட்டத்தை வச்சு செக் பண்ணலான்னு இருக்கிறேன். அப்புறம் கனவு தோட்டத்தில் ஆப்பு வாங்குகிற செடி கொடிகள் எல்லாத்தையுமே மாடி தோட்டத்துலையும் வீட்டு தோட்டத்துலையும் ஆரம்பிக்க இருக்கிறேன். தொடக்கமாக மாடியில் பாகல் கொடி வச்சு விட்டுருக்கிறேன். பீர்க்கன் விதை போட்டிருக்கேன், புடலை கொடியும் வச்சு விட்டுருக்கேன். இனிதான் மற்ற காய்கறி செடிகள் கொடிகள் எல்லாமே ஆரம்பிக்கணும். ஸ்டார்டிங்லாம் நல்லா தம்மியாக இருக்குது, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லையேப்பாங்கிற மாதிரி முடிஞ்சிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நேரம் செலவழித்து கொண்டு வர பார்க்கணும். UPVC planter box, UPVC stand, Geo Fabric grow பேக்லாம் வேணும்னா நீங்கள் அருண் டெரஸ் கார்டன் இல்லை யாழினி கார்டனை காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க விவரத்தை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். 2 பேருமே சென்னை தான், ஆனால் பார்சல் சர்வீஸில் எல்லா இடத்துக்குமே அனுப்பிச்சி வைப்பாங்க. மாடித்தோட்டங்கிறது ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு புதிய பரிமாணத்தை எடுத்துகிட்டு வருது. சிமெண்ட் தொட்டியில் ஆரம்பித்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ், தார்பாலின் க்ரோ பேக்லாம் போய் இப்போ ஜியோ ஃபேப்ரிக்கில் வந்து நிற்குது. அதே சமயம் மாடி தோட்டங்கிறது காஸ்ட்லியாகவும் ஆகிட்டு இருக்குங்கிறத மறக்க முடியாது. Planter box வச்சாதான் செடி வளர்க்க முடியுங்கிறது இல்லை. நீங்கள் பிகினர்னால் முதல்ல கொஞ்சம் க்ரோ பேக் வச்சு ஒரு 10 செடி வளர்த்து பாருங்கள். ஓரளவுக்கு நேரம் செலவிட முடியுது, ஓரளவுக்கு பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், அதுக்கு என்ன செய்யணுங்கிற புரிதல் இருக்குது, ஓரளவுக்கு நல்ல விளைச்சல் எடுக்க முடியுதுன்னா அப்புறம் செலவு பண்ணுங்கள். இதுதான் என்னோடய பரிந்துரை. இந்த Planter Box ஏரியா எல்லாமே கொஞ்சம் பழசு தான், ஆனால் நான் இப்போ தான் ஆரம்பிக்கிறேன். புதுசாக மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிற மாதிரி தான் ஆர்வமாக ஆரம்பிச்சிருக்கிறேன். வழக்கம் போல் இதில் புதுசாக ஏதாட்டும் செய்ய முடியுமா, புதுசாக ஏதாட்டும் வளர்க்க முடியுமாங்கிற தேடல்கள் இருக்குது. அதோட ரிசல்ட் என்னென்னு வரும் வீடியோக்களில் மாடித்தோட்டம் வீடியோவாக கொடுக்குறேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.